Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பாசி பருப்பு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா லேயர் லேயராக மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். செய்யவும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டு மாதம் வரை நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு மூணு நேரம் நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பருப்பு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் அரைச்சி நான் வந்து எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக வடியணும்னு வேண்டாம், இந்த மாதிரி ஓரளவு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த பாசிப்பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைக்கும்போது இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணிலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தெளித்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு பேட்சும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். சின்ன மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் போல் ஓமம் வந்து சேர்த்துருக்கிறேன். கால் டீ மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடு எண்ணெய் கிடையாது, ரூம் டெம்பரேச்சரில் உள்ள எண்ணெய் தான். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த ஸ்நாக்ஸுக்கு காரத்துக்கு வந்து பெப்பர் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வத்தல் பொடி வந்து நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் இது கூடவே சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. தேவைக்கு நீங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து பருப்பு எடுத்திருந்தோம், அதுக்கு ரெண்டு கப் அளவு வந்து கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கப் வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அந்த ஒரு கப் அளவு கோதுமை மாவை நல்லா அந்த பருப்போடு சேர்த்து கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கோதுமை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கணும். நமக்கு ஒன் is to டூவாக தான் நமக்கு கரெக்டான ரேஷியோ. ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் அளவு வந்து கோதுமை மாவு. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவுலேயும் வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கையில் வந்து ஒட்டுதுன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து கையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து கோதுமை மாவு வந்து தேவைப்படும். எனக்கு வந்து ரெண்டு கப் அளவு ரொம்பவே கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் போல் வந்து எண்ணெய் வந்து சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்ததான் இங்கே சின்ன பவுல் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் எல்லாம் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க.
இதில் நம்ம வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கோதுமை மாவு கூட வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததான் நான் ஒரு சப்பாத்தி கல் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதை வந்து இந்த மாதிரி ரோல் மாதிரி உருட்டிட்டு ஓரளவு பெரிய பீஸாக நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒன்று மட்டும் எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறமா நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம்ல, அது போல் நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்க்க வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு திக்னஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் சேர்த்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கோதுமை வந்து தூவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தூவி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எட்ஜை வந்து இந்த பக்கத்துலேயும் இந்த எட்ஜை வந்து அந்த பக்கத்துலேயும் வர மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த எட்ஜஸை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த ரெண்டு சைட்லேயும் கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் வச்சு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு லைட்டாக ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வந்து போட்டு நல்லா வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி செய்கிறதுனால தான் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக gothumai maavu வந்து தூவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி திருப்பி ஒருக்கா கூட ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு எட்ஜும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்து செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் திருப்பியும் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் ஆட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு gothumai maavu வந்து டஸ்ட் பண்ணி திருப்பி ஒரு முறை கூட இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒருக்க ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டை வச்சு நம்ம இதை வந்து நல்லா ஒருக்க கூட தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னா வேண்டாம், ஓரளவு இந்த மாதிரி ஒரு திக்னஸ் வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு எட்ஜும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை ஈவனான ஒரு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கோதுமாவும் பாசி பருப்பும் தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து செய்ய ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா லேயர் லேயரோட எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கலாம். ஒரு கடாயில் சூடாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்நாக்ஸை வந்து ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேனோட சைஸுக்கு தக்கன ஸ்நாக்ஸ் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம சேர்த்ததும் நமக்கு வந்து தானாகவே இந்த மாதிரி ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். ஃப்ளோட் ஆக ஆரம்பித்ததும் இந்த மாதிரி நல்லா திருப்பி மாற்றி போட்டு வேக வச்சு எடுக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த லேயர் லேயராக ரொம்பவே சூப்பராக அருமையாக வந்திருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்து ரெடியான மாதிரி இருக்கும். நம்ம இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற ஸ்நாக்ஸு ரெண்டு நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக இருந்த மாதிரி இருக்கும், கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால் ஓரளவு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எல்லா பக்கமும் கோல்டன் கலருக்கு வர மாதிரி திருப்பி மாற்றி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவு சூப்பராக ரெடியாகி வந்திருக்குதுன்னு. இது போல் நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வெரைட்டி ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலருக்கு ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ஒன்று ஒன்றும் அவ்வளோ பர்ஃபெக்டாக லேயரோட கிறிஸ்பியாகவே வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவு சூப்பராக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாள் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இதை உடச்சி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு. ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு மாதம் வரை கெடாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதை ஒன்று உடச்சி காமிக்கிறேன். பாசிப்பருப்பு வச்சு நீங்களும் இதுவரை இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.